ஹாய் விவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Motorola Edge 60 fusion. இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது இந்த மொபைலு. அப்படி இதில் என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டிஸ்பிளேக்கு வருவோம். LTPO pOLED display use பண்ணியிருக்காங்க. 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. HDR10 ப்ளஸும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைஸை பொறுத்த வரைக்கும் 6.67 இன்ச்சு சைஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7ஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக ப்ராசஸருக்கு வந்தோம் அப்படின்னா மீடியாடெக் டைமென்சிட்டி 7400ங்கிற ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 4 நானோமீட்டரில் பில்ட் பண்ணுது. ஆண்ட்ராய்டு 15ல் வந்து 3 வருஷம் வந்து அப்கிரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 3 ஆண்ட்ராய்டு அப்டேட் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேமரா பொறுத்த வரைக்கும் 5 13 பின்னாடி 4K வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் 32 கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே நம்மளால் 4K வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பேட்டரிக்கு வருவோம். 5500 mAh battery கொடுத்துருக்காங்க. 68 வாட் சார்ஜரோட வருது. நெக்ஸ்ட்டு ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ரேம் டைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டே டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. 8 256 ஒன்றும் 12 512ங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டே வேரியண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் மொதல் வேரியண்ட்டு 8 256 வந்து 23,000க்கும், 12 256 25,000க்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்க வேண்டியதான். இந்த மொபைல் பொறுத்த வரைக்கும் குவாட் கேவ் டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. நாலு பக்கமுமே கேவாக இருக்கும்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 178 கிராம் கொடுத்துருக்காங்க. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 5G mobile தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம்.